அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். நான் இப்போ வாசிக்க போகிற கதை வந்து தோழர் தனுஷ்கோடி ராமசாமி அவர்கள் எழுதிய மாயிருளு என்ற சிறுகதை பற்றி தான் உங்ககிட்ட வாசிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. அவர் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற சாத்தூருங்கிற ஊரில் தான் பிறக்கிறாரு. ஆசிரியராக பணிபுரிஞ்சிருந்தார். அவருடைய சிறுகதைகள் வந்து ஆனந்த விகடன், தாமரை போன்ற இதழ்கள்லாம் வந்துச்சு. தோழர் தீம் தரிகட என்ற நாவல் எழுதியிருக்காரு. தோழருங்கிற நாவல் வந்து மக்கள் மத்தியில் வெகுவாக பாராட்டப்பட்ட நாவல். தீம் தரிகட அப்படிங்கிற ஒரு நாவல் வந்து லில்லி தேவசிகாமணி நினைவு விருதினை பெற்றுச்சு. அவருடைய கதை மாந்தர்கள்லாம் பார்த்திங்கன்னா விளிம்பு நிலை மக்கள், வறுமையில் வாடக்கூடிய மக்கள், கிராமப்புற மக்கள், அன்றாடம் உழைக்கிற தொழிலாளி தொழிலாளர் தோழர்களை பற்றிய அந்த பிரச்சனையை பற்றி தான் அவருடைய கதைகள்லாம் பேசும். இப்போ நம்ம மாயிருளுங்கிற கதைக்குள்ளே போகலாம். இப்போ நான் அந்த கதையை வாசிக்க போகிறேன். மாயிருளு சிறுகதை. மாயிருளு எரும மாட்டை பற்றிக்கிட்டு வந்து வீட்டுக்கு எதுக்க இருக்கிற புளிய மரத்து வேரில் கிடந்த தும்புல கட்டிட்டு வீட்டுக்குள்ளே போனான். முத்தத்தில் உட்கார்ந்து அவனுடைய தம்பியின் பசி அழுகையை அமர்த்த பசையற்ற தன் மார்பகத்தை அவன் வாயில் திணித்து கொண்டிருந்த அவங்க ஆத்தா எழுந்து நின்று, நல்லா வயிறு நிறைஞ்சிருக்கே, எங்கிட்டு போய் மேய்ச்ச மாயிருளு என்று கேட்டாள். கம்மாத்தில் பில்லுலத்தா, காரா உன்னைக்கு பற்றிட்டு போய் மேவேட்டான் தா என்றான் மாயிருளு. வீட்டுக்குள்ளே போய் சுவரில் மாட்டியிருந்த சொர கொடுக்கக்குள்ள கையை விட்டு தேங்காய் எண்ணெய் சீசாவை கையில் எடுத்து உயர்த்தி பார்த்தான். சொர கொடுக்க தான் அவர்களுக்கு அழகு பொருள் வைக்கிற ஸ்டாண்டு. சில வினாடிகளில் ட்ரங்கு பெட்டியும் கூட. நேற்றே தேங்காய் எண்ணெய் காலியாய் போனதும் அவனுக்கு தெரியும். கார்க்கை திறந்து சீசாவை தலைகீழாக வச்சுக்கிட்டு உள்ளங்கையில் தட்டி தட்டி பார்த்தான். சின்ன சின்ன வளையமாக கையில் எண்ணெய் பசை ஒட்டியது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அவங்க ஆத்தா குருவம்மா, இன்னைக்கு பள்ளிக்கூடத்து போகிறையா இருக்குமியா என்று கேட்டாள். ஆமாத்தா என்றான். வேண்டாம்யா, நாளைக்கு போ என்றாள். இல்லை, இன்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இடது கையில் ஒட்டியிருந்த எண்ணெய் பசையை இரண்டு கையிலையும் வச்சு நல்லா சிலிப்புனான். ஒரு கையை முதலில் தலையில் தடவினான். மறுபடியும் ரெண்டு கையையும் சேர்த்து சிலுப்பி ரெண்டு கால்லையும் முழங்காலு கீழே தேய்ச்சான். சொறி மாதிரி காலில் வெளிரி இருந்தது மாறி கருப்பானது. மாயிருளு, நீ பள்ளிக்கூடத்து போகாண்டா பிச்சே, ராத்திரியே நீ சரியாக சாப்பிடல, இப்போ வேற சாப்பிடாம ரெண்டு மைல் நடந்து போய் எப்படி பாடத்தை கவனிப்ப? மத்தியானம் சாப்பிடாமல் இருந்தா பள்ளிக்கூடத்தில் மயங்கி விழுந்துட்டேன்னா வேண்டாம் செல்லம் என்றாள் குருவம்மாள்.
அதெல்லாம் மயக்கம் வராது, ஒன்றும் வராது என்று கூறிக்கொண்டே சொர குடுக்கைக்குள்ளே மறுபடியும் கையை விட்டான். ஒரு மரசிப்போடு கை வெளியில் வந்தது. சுவரில் அடித்திருந்த ஆணியில் தொங்கிக் கொண்டிருந்த சின்ன கண்ணாடியை கையில் எடுத்து பார்த்தான். மங்கலாக தெரிந்தது. சில இடங்களில் கண்ணாடி குருடாகவும் போயிருந்தது. அதில் பார்த்துக்கிட்டே தலையை சைடு எடுத்து சேக்கு சீவி முடித்தான். அப்போ மாயிருளு, நீ அம்மா வீட்டுக்கு போய் கொஞ்சம் சோறு வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு போயிரு என்றாள் குருவம்மாள். ஆமாம், அத்தைகிட்ட போய் நான் கேட்க மாட்டேன் என்றான். இன்னும் அம்மான் சாத்தூருக்கு புறப்பட்டுருக்காது, நீ போய் நின்ன உடனே அத்தைகிட்ட சோறு வச்சு கொடுக்க சொல்லிடும், போ போய் வாங்கிட்டு வாடா. நம்ம அம்மான் தானே என்று சொல்லிக்கொண்டே அவன் அருகில் சென்று ஈய வட்டை எடுத்து கையில் கொடுத்தாள். ஆமாம், நான் போக மாட்டேம்மா என்று கூறிக்கொண்டே மரசீப்பை குடுக்கைக்குள்ளே போட்டு மறுபடியும் கையை உள்ளே விட்டு துளாவி திருநீர் பையோடு கையை வெளியே எடுத்தான். கொஞ்சம் நகர்ந்து சுவரில் மாட்டியிருந்த முருகன் படத்துக்கு முன்னாலே போய் திருநீற்றை கையில் எடுத்து விரல்களில் பரப்பி பெருவிரலால் துளாவி தேய்த்து முருகனுக்கு நேராக தூக்கி காட்டி வணங்கி கொண்டு நெற்றியில் நன்றாக இழுத்து இழுத்து பூசிக்கொண்டான். மாயிருளு, நீ இன்னைக்கு பள்ளிக்கூடத்து போக வேண்டாம், வயிற்றுல ஒன்றுமே இல்லாமல் போய் என்னத்தை படிப்ப? என்னை கேட்டால் நீ படிக்கிறதே விட்டுடலாம். கொடி காசு கொண்டு வரலன்னு ஃபீஸ் கட்டலன்னு உன்னை அடிக்கடி கிளாஸை விட்டு வெளியே போக சொல்கிறாங்கன்னு நீ சொல்கிறப்ப என் மனசு எவ்வளோ கொதிக்குது தெரியுமா? என்னத்துக்காக நாம் அத்தனை பிள்ளைய மத்தியில் போய் கேவலப்படணும்? ஏத்தா நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது, எப்போ பார்த்தாலும் படிப்பை நிறுத்து படிப்பை நிறுத்துன்னே சொல்லிக்கிட்டே இருப்ப. ஏ தம்பி, நான் அதுக்கு சொல்லலடா, காடி கஞ்சினாலும் மூடி குடின்னுவாங்க. நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் அது நம்மோட இருக்கணும். அடுத்தவங்க மத்தியில் போய் கேவலப்பட்டா இருப்பாங்க? ஆ சொல்லு. ஏத்தா உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னா நீ சும்மா இருக்க வேண்டியதுதானே. அடுத்தவங்களை பற்றி நமக்கு என்ன கவலை? படிக்காட்டா அப்புச்சி மாதிரி இருக்க வேண்டியதுதான். வெள்ளை சட்டை போட்டு வரவங்கெல்லாம் ஏ பூச்சிக்குட்டி ஏ பூச்சிக்குட்டின்னு கூப்பிட்றாங்க, அவர் போய் பூனை மாதிரி கையை கட்டி நிற்கிறாருல்ல என்று கூறிக்கொண்டே தண்ணி பானைக்கு பக்கத்தில் இருந்த ஈய லோட்டாவை எடுத்தான். ரெண்டு லோட்டா தண்ணியை மோந்து குடிச்சிட்டு சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த பைக்கூட்டை எடுத்து தோளில் மாட்டினான். மாயிரலே, நீ ரொம்ப பிடிவாதக்காரன். ஆத்தாடி, இந்த சின்ன வயசுல உனக்கு இவ்வளவு பிடிவாதம் வேண்டாம்ப்பா என்று கூறிக்கொண்டே ஈயவட்டை கையில் எடுத்துக்கொண்டு, கொஞ்சம் இரு, அம்மான் வீட்டுக்கு போ, நான் போய் கொஞ்சம் சோறு வாங்கிட்டு வரேன், குடிச்சிட்டு போ என்று கூறி புறப்பட்டார். வேண்டாம் தா, வேண்டாம் தா என்றான் மாயிருள். இந்த ஒரே வீச்சில் வந்துடுறேன், நீ இரு என்று பிள்ளையை இடுப்பில் இடுக்கி கொண்டு ஒரு கையில் ஈயவட்டையோடு வேகமாக கிளம்பினாள் குருவம்மாள். என்ன மாயிருள், சோத்தை அப்படியே மீதி வச்சுட்ட, தண்ணி ஊற்றி கரைச்சி குடிக்கியா? இல்லத்தா, எனக்கு போதும் என்று கை கழுவி எழுந்தான். ச்சே, எல்லாத்தையும் சாப்பிட்டு வச்சு, நீ ராத்திரிக்கு தானே வருவ, சாப்பிட்டு வச்சு. இல்லத்தா, எனக்கு போதும், நீ சாப்பிடுத்தா.
இதுதானே உன் கூட ஆக மாட்டேங்குது. நல்லதுக்கு பிடிவாதம் இருக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த மாதிரி நீ செய்கிறது தான் எனக்கு கெட்ட எரிச்சலை கொடுக்கு. நான் மத்தியானம் கஞ்சி காய்ச்சி குடிக்க மாட்டேன். குருவம்மாள் கோபமாக கேட்டாள். உம் என்று அமைதியாக இருந்தான். அவனுடைய ஆத்தா முகத்தை பாசத்தோடு பார்த்தான். மெதுவாக சாப்பிடுத்தா என்றான். நான் சாப்பிட்றது கிடக்கட்டும், நீ கரைச்சி குடிச்சிட்டு போ. நான் வேணா போய் சுப்புதாய் கடையில் அஞ்சு பைசா கடிச்சுக்கிட்ட வெள்ளை கட்டி வாங்கிட்டு வரட்டா? இல்லத்தா, நீயே சாப்பிடு என்று பைக்கூட்டை எடுத்துக்கொண்டு மாயிருள் புறப்பட்டான். என் மாயிருளே, இந்த தலைப்பட்டு தானே உன்னை விட்டு போக மாட்டேங்குது. மரியாதை கரைச்சி தரேன், குடிச்சிட்டு போ கழுத. கண்டிப்பான குரலில் ஆணையிட்டாள் குருவம்மாள். மாயிருள் ஒரு மாதிரி நின்று ஆத்தாளை பார்த்தான். ஏத்த ஏத்தா, நீ ராத்திரியும் சாப்பிடல, இப்பவும் சாப்பிடாட்டி தம்பிக்கு பால் இருக்காதத்தா என்று கனத்து கரைந்த குரலில் கூறி கவிழ்ந்தவனின் கண்கள் அருவியாக ஒளியது. இந்த சத்தியத்தை சொல்லிவிட்டு அவன் பைக்கூடு தோளில் தொங்க நடந்தான். ஏ ஆத்தே, என் கண்ணு, நான் பெத்த செல்லம், இதெல்லாம் நீ எங்கே படித்த? இந்த சின்ன வயசில் உனக்கு இவ்வளோ அறிவா என்று மனசுக்குள் எண்ணும் பொழுது குருவம்மாள் கண்களில் வெப்பமிக்க ஆனந்த கண்ணீர் துளிர்த்தது. நன்றி, வணக்கம்.